அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மெட்ராஸ் உயர்நீதிமன்ற தேர்வு மற்றும் வந்து TNPSC Group 4 தேர்வுக்கு பயனுள்ள வகையில் நீதிமன்றம் சார்ந்த முக்கியமான கேள்விகள் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது நம்ம வின்னெக்ஸோட புதிய யூடியூப் சேனல். ஓகே, முதல் கேள்வி பாருங்கள். நீதி பேராணைகளின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. நான் அப்படியே 4 ஆப்ஷன் ரீட் பண்ணுறேன், உங்களுக்கு அப்படியே தெரியுதான்னு கொஞ்சம் அப்படியே பாருங்கள். ஓகேவா? ஸோ உங்களுக்கு அப்போ தான் ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும். 3, 4, 5, 6ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீதி பேராணைகளின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா அது வந்து 5. 5 என்பதே சரி. ஸோ அடுத்தது, நீதித்துறையானது நிர்வாகத்துறையிடமிருந்து எந்த கீழ்கண்ட சட்ட உறுப்பு மூலம் பிரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சட்ட உறுப்பு 50, 64, 60, 51 போட்டிருக்காங்க. நிர்வாகத்துறையிடம் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா நீதித்துறையை வந்து பிரிச்சுட்டுக்கிறாங்க. நீதித்துறையானது நிர்வாகத்துறையிடமிருந்து பிரிச்சிருக்காங்க. ஸோ எந்த சட்ட உறுப்பு அந்த ஆர்டிக்கல் அப்படின்றது கேட்குறாங்க. ஸோ இதுக்கு வந்து சரியான விடை வந்து சட்ட உறுப்பு 50. சட்ட உறுப்பு 50. சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை தொடங்கப்பட்ட ஆண்டு எது? ஸோ சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு கிளை இருக்குது, மதுரையில் வந்து இருக்குது அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நிறைய ஜட்ஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா மதுரை உயர்நீதிமன்ற கிளையிலேருந்து வரும். நியூஸ் பேப்பர்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த மதுரையில் இருக்கக்கூடிய சென்னை உயர்நீதிமன்றத்தின் கிளை அந்த கோர்ட் வந்து எப்போ வந்து தொடங்கினாங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. 2001, 2, 4, 3 போட்டிருக்காங்க. ஸோ சரியான விடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2004. சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை தொடங்கப்பட்டது 2004. கீழ்கண்ட எந்த வழக்கில் தாஜ்மஹாலை பாதுகாக்க 299 தொழிற்சாலைகளை இடமாற்றம் செய்ய உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டதுன்றாங்க. MC Mehta versus மத்திய அரசு, வினித் நாராயணன் மத்திய அரசு, சஞ்சீவ் பட்நாயக் வர்சஸ் மத்திய அரசு, ராஜீவ் சஞ்சன் சிங் மத்திய அரசுன்னு போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா MC மேத்தாவுக்கும் மத்திய அரசுக்கும் நடந்த அந்த வழக்கில் தான் உச்சநீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்தது. ஸோ தொழிற்சாலைகளில் வரக்கூடிய அந்த புகைக்காக, அதனால் காற்று மாசுபாடு, கழிவுனால வந்து தாஜ்மஹால் வந்து பாதிப்பு அடைகிறது அப்படின்னு சொல்லி, ஸோ இதை வந்து தாஜ்மஹாலை பாதுகாக்கிறதுக்கு அந்த தொழிற்சாலைகள்லாம் வந்து இடமாற்றம் செய்யணும், அது மூடணும், க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்தது. ரைட்டா? MC Mehta மத்திய அரசுக்கான ஒரு வழக்கு. ஸோ அடுத்தது, முதல் மக்கள் நீதிமன்றம் லோக் அதாலத் நடைபெற்ற நகரம் எது அப்படின்றாங்க. ஸோ முதல் மக்கள் நீதிமன்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உனா. உனா அப்படின்றது தான் இதுக்கான விடை. அது என்ன சார் உனா, இது எங்கே சார் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா குஜராத்தில் இருக்குது. குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு நகரத்தை தான் உனா. அங்கே தான் வந்து ஃபஸ்ட்டு, ரைட்டா, ஃபஸ்ட்டு முதல் மக்கள் நீதிமன்றம், ஃபஸ்ட்டு லோக் அதாலத் நடைபெற்ற நகரன்றது உனா. ரைட்டா? சரி.
தனிமை உரிமை என்பது அடிப்படை உரிமை என எந்த நீதிமன்றம் அறிவித்ததுன்றாங்க. ஸோ ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். அலகாபாத் உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம், ஜம்மு காஷ்மீர் உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் போட்டிருக்காங்க. ஸோ தனிமை உரிமை என்பது அடிப்படை உரிமைன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தான் சொல்லியிருக்கோம். ஸோ உச்சநீதிமன்றம் என்பதே இதுக்கு வந்து சரி. இந்திய நீதித்துறை அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. சுதந்திரமானது அப்படின்றாங்க. ஒருங்கிணைந்தது ஆனால் சுதந்திரமானது கிடையாதுன்றாங்க. ஒருங்கிணைந்தது மட்டும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஒருங்கிணைந்தது மற்றும் சுதந்திரமானதுன்றாங்க. ஸோ நம்மளுடைய இந்தியாவோட நீதித்துறை எப்படின்னா சுதந்திரமானதும் இருக்கும், ஒருங்கிணைந்தது சுதந்திரமானது ரெண்டும் தான், ரைட்டா? ஸோ அதனால் டி ஆப்ஷன் வந்து சரியாக இருக்கும். இந்திய உச்ச நீதிமன்ற நீதிபதி மற்றும் பிற நீதிபதிகளை நியமனம் செய்பவர் யார் அப்படின்றாங்க. ஆப்ஷன் பாருங்கள். குடியரசுத் தலைவர், தலைமை வழக்கறிஞர், ஆளுநர், பிரதமர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இந்திய உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மற்ற நீதிபதிகள்லாம் வந்து நியமனம் செய்கிறது யாருன்னா குடியரசுத் தலைவர். அதுக்குன்னு ஒரு குழு இருக்க, கொல்ஜியம் குழுன்னு சொல்லி அவங்க வந்து பரிந்துரை பண்ணுவாங்க. பரிந்துரை பண்ணதுக்கப்புறம் இவர் நியமனம் வந்து பண்ணுவார், ரைட்டா? ஸோ குடியரசுத் தலைவர். உச்சநீதிமன்ற தற்காலிக நீதிபதியை யார் நியமனம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. தலைமை நீதிபதி, பிரதமர், குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ ஒன்பதாவதுக்கு இது வந்து தற்காலிக நீதிபதியும் வந்து குடியரசுத் தலைவர் தான் நியமனம் பண்ணுவார். ஸோ குடியரசுத் தலைவர் என்பதே இதற்கும் சரி. லோக் அதாலத் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஊனாவில் நடந்துச்சுன்னு நீங்கள் படிச்சிருப்பீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா 1982 நடந்துச்சு, ரைட்டா? 1982. ஆனால் லோக் அதாலத்துக்கு பொதுவாக வந்து கொண்டு வந்தது எப்போ அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1987. சப்போஸ் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி படிக்கிறீங்க அல்லது கூகுளில் தேடுறீங்க அப்படின்னா 1985ன்றதுக்கு ஷோவாகும் சம் டைம், ரைட்டா? சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமில் ஒரு எக்ஸாமில் வந்து 1985ன்னு போட்டிருக்காங்க. பட் நம்ம TNPSCயில் கொடுத்தது 1987. ஸோ 87ன்றது தான் பொதுவாக காமனாக நடைமுறைக்கு வந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால் 1987 என்பது சரி. எதுக்கும் ஒரு டைம் வந்து நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க, ரைட்டா? 85 87ன்றதை நீங்களே ஒரு முடிவு பண்ணிக்கோங்க. பட் TNPSCயில் கொடுத்தது 1987. மகாராஷ்டிரா மற்றும் கோவாவுக்கான பொதுவான நீதிமன்றம் எது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சென்னை உயர்நீதிமன்றம், மும்பை உயர்நீதிமன்றம், இந்திய உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம் மதுரை கிளைன்றாங்க. மதுரை கிளையெல்லாம் வராது. மகாராஷ்டிரா அப்படின்னு சொன்னாலே நம்மளால் சொல்ல முடியும். அதை வச்சே நம்மளால் வந்து கெஸ் பண்ண முடியும். மும்பை உயர்நீதிமன்றம், மும்பை உயர்நீதிமன்றம் அது மகாராஷ்டிராவுக்கு மட்டுமல்ல கோவாவுக்கும் அதுதான் வந்து நீதிமன்றம். ஸோ மும்பை உயர்நீதிமன்றம். அடுத்தது உச்சநீதிமன்ற நீதிபதிகளை குடியரசுத் தலைவர் யாருடைய ஆலோசனையின் பேரில் நியமனம் செய்கிறார் அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க, ரைட்டா? நான் தான் சொன்னேன்னா கொல்ஜியம் அல்லது கொலிஜியம் அப்படின்னு சொல்லுவாங்க. கொலிஜியம் குழுன்னு இருக்கும், ரைட்டா? ஸோ அந்த குழு தான் அது. அது சொல்கிறேன் நான். இப்போ ஆப்ஷன் பாருங்கள். பிரதமர், தலைமை நீதிபதிகள் தலைமையிலான நீதிபதிகள் குழு, சட்ட அமைச்சர், குடியரசு துணைத் தலைவர் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு சரியான பதில் வந்து தலைமை நீதிபதிகள் தலைமையிலான ஒரு நீதிபதிகளோட குழு ஒன்று இருக்கும், ரைட்டா? அதுதான் கொலிஜியம் குழு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க பரிந்துரை பண்ணாங்கன்னா அதுக்கப்புறம் குடியரசுத் தலைவர் என்ன பண்ணுவார்? பதவி பிரமாணம் செஞ்சு வச்சிருவார், ரைட்டா?
சரி, அடுத்தது இந்தியாவின் மிகப்பெரிய உயர்நீதிமன்றம் எது? இப்போ ஒரு சர்ச்சை போயிட்டுருக்கு. அதாவது தேர்தல் ஆணையர்களை நியமனம் செய்கிறதில்ல, தேர்தல் ஆணையரோட தலைமை ஆணையரை நியமனம் செய்கிறது, உச்சநீதிமன்ற நீதிபதிகள் நியமனம் செய்கிறதெல்லாம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட தலையீடு இருக்குது. அவங்க வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து மாடிஃபைலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு போயிட்டுருக்கு. பட் அது வந்து போக போக தான் தெரியும், ரைட்டா? இந்தியாவின் மிகப்பெரிய உயர்நீதிமன்றம் எது அப்படின்றாங்க. இந்தியாவின் மிகப்பெரிய உயர்நீதிமன்றம் எது அப்படின்றாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அலகாபாத் உயர்நீதிமன்றம். இந்திய அரசியலமைப்பின் எந்த சரத்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு உயர்நீதிமன்றம் இருக்க வேண்டும் என்று கூறுகிறது? ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒரு ஹைகோர்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எந்த சரத்தை வந்து சொல்லுது, விதி வந்து சொல்லுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விதி 214, 15, 16, 17ன்னு போட்டிருக்காங்க, ரைட்டா? ஸோ எந்த விதி அப்படின்னு பார்க்கலாம். 14க்கு வந்து பார்த்தீங்கன்னா விதி 214. இந்த விதி தான் வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒரு ஹைகோர்ட் இருக்கணும்னு சொல்லுது. அரசியலமைப்பின் பாதுகாவலன் எது? இது நிறைய டைம் கேட்பாங்க, நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, ரைட்டா? அரசியலமைப்பின் பாதுகாவலன் அப்படின்னு சொன்னாலே அது என்னது? உச்ச நீதிமன்றம் தான். ஸோ சட்டமன்ற ஆட்சித்துறை அமைச்சரவைன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு கேள்வி. ஸோ அதனால் நானே சொல்லிட்டேன், உச்ச நீதிமன்றம், ரைட்டா? அரசியலமைப்பை பாதுகாக்கிறது எது அப்படின்னு கேட்டால் உச்ச நீதிமன்றம் தான். ஸோ அடுத்தது மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் இந்த மாதிரியான கேள்வியெல்லாம் கேட்பாங்க. என்னென்னா உச்சநீதிமன்றத்தோட நீதிபதிகளோட ஓய்வு பெறும் வயது என்ன, அல்லது உயர்நீதிமன்ற நீதிபதிகளோட ஓய்வு பெறும் வயது என்ன, இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு கேள்வி கேட்கறது ஒன்று இதுக்கு முன்னாடிலாம் கேட்டிருக்காங்க, ரைட்டா? உச்சநீதிமன்றத்துக்கு அப்படின்னா இவங்களுக்கான ஓய்வு பெறும் வயது அப்படின்றது என்ன அப்படின்னா 65, ஞாபகம் வச்சுக்கோங்க. இதே உயர்நீதிமன்ற நீதிபதிகளோட ஓய்வு பெறும் ஹைகோர்ட்டுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓய்வு பெறும் வயதுன்னா 62, அவங்களுக்கு 65, இவங்களுக்கு 62, ரைட்டா? ஸோ இது ரெண்டுத்துக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. கீழ்காணும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் விதிகளில் உச்சநீதிமன்றத்தை குறிப்பவை யாவை? ஸோ உச்சநீதிமன்றம் எப்படிலாம் செயல்படணும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்திய அரசியலமைப்பில் ஆர்டிக்கல் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதில் எந்த ஆர்டிக்கல் டு எந்த ஆர்டிக்கல் அப்படின்றத கேட்குறாங்க. இதுவும் கூட ஒரு முக்கியமான கேள்வியும் கூட. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 36லேருந்து 51 வரை, 79லேருந்து 123 வரை, 124 முதல் 147 வரை, விதி 12 முதல் 35 வரைன்னு போட்டிருக்காங்க. ஸோ எந்த விதியில் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு 124லேருந்து 147 வரை இருக்கக்கூடியது supreme court வந்து எப்படி செயல்படணும், சுதந்திரமாக செயல்படுறது, அதுக்கான வரைமுறைகளாக இருக்கும் இல்லையா? ஸோ அதில் இந்த விதியில் வந்து சொல்லியிருக்காங்க 124 முதல் 147 என்பதே சரி. 2005 தகவல் அறியும் உரிமை சட்டப்படி தகவலை பெறுவதற்கான கால வரம்பு என்ன? மேக்ஸிமம் ஒரு லிமிட் கொடுத்துருப்பாங்க. அதுக்குள்ளே வந்து நீங்கள் RTI apply பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ அதுக்குள்ளே அவங்க வந்து உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷனை கொடுக்கணும். அதுக்கான கால வரம்பு என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. இது கூட வந்து ஒரு முக்கியமான கேள்வி தான். மேக்ஸிமம் வந்து 30 டேஸ், ரைட்டா? 30 டேஸ்க்குள்ளே ரிப்ளை கொடுக்கணும். கூற்று 1 கூற்று 2 நமக்கு கொடுத்துருக்காங்க. சரத்து 143 என்பது உச்சநீதிமன்றம் இந்திய குடியரசுத் தலைவருக்கு ஆலோசனை வழங்க கடமைப்பட்டுள்ளது என கூறுகிறதுன்றாங்க. அடுத்தது இந்திய உச்சநீதிமன்றம் 1950 ஜனவரியில் தொடங்கப்பட்டது அப்படின்றாங்க. ஸோ உங்களுக்கு தெரியும், உச்சநீதிமன்றம் என்பது ஜனவரி 1950 ஜனவரி 28, ரைட்டா? 28 இது பண்ண எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும், ரைட்டா? சரி, அப்படி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டும் கூற்றும் சரியாக தான் இருக்குது, செகண்டு கூற்றும் சரியாக தான் இருக்குது. அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன வரும் அப்படின்றது கூற்று 1, 2 சரி, ரைட்டா? பொறுத்துக. உயர்நீதிமன்றங்கள் ஒவ்வொரு ஸ்டேட்லேயும், அது முக்கியமான உயர்நீதிமன்றங்கள் வந்து எப்போ வந்து தொடங்கினாங்கன்னு சொல்லி இயர் வந்து கேட்பாங்க. சென்னை உயர்நீதிமன்றம் எப்போ தொடங்கினாங்க, இப்போ உதாரணத்துக்கு மதுரை உயர்நீதிமன்ற கிளை எப்போ தொடங்கினாங்க, டெல்லி உயர்நீதிமன்றம் எப்போ தொடங்கினாங்க, அலகாபாத் எப்போ, கொல்கத்தா நீதிமன்றம் எப்போ, டெல்லி உயர்நீதிமன்றம் எப்போ, இது மாதிரி சில ஸ்டேட் முக்கியமான ஸ்டேட்டுக்கான ஹைகோர்ட்லாம் எப்போ வந்து தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த இயர்லாம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க, ரைட்டா? சரி, இப்போ அலகாபாத்து, கர்நாடகா, பாட்னா, மதராஸ்ன்னு போட்டிருக்காங்க. இதில் வந்து நம்ம சரியாக வந்து எக்ஸாக்டாக மேட்ச் பண்ணணும். ஸோ என்ன ஆப்ஷன்ன்றதை பார்க்கலாம். 21க்கு 3124 3124, அதாவது ஸோ அலகாபாத்தா 1866, கர்நாடகா வந்து 1884, 31. அடுத்தது 2 பாட்னா 1916. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா மதராசா வந்து 1862 அப்படின்னு சொல்லி வருது, ரைட்டா? 3124. ஸோ இந்த அலகாபாத்தில் ஞாபகம் வச்சுக்கோங்க. அலகாபாத் வந்தது 3 1866 ஞாபகம் வச்சுக்கோங்க. பின்னாடி ஒரு கொஷினுக்கு வருது. கீழ்கண்ட எந்த அதிகார வரம்பின் மூலம் இரு மாநிலங்களுக்கு இடையேயான பிரச்சனைகளை உச்சநீதிமன்றம் தீர்க்க வழிவகை செய்கிறது அப்படின்றாங்க. நீதி மறு ஆய்வு, முதன்மை அதிகார வரம்பு, ஆலோசனை அதிகார வரம்பு, மேல்முறையீட்டு அதிகார வரம்புன்றாங்க. முதன்மை அதிகார வரம்பு அப்படின்னா என்னென்னா ஒரு சுப்ரீம் பவர், உச்சநீதிமன்றத்துக்குன்னு ஒரு பவர் இருக்குது. நாங்கள் சொன்னால் நீங்கள்லாம் கேட்டு தாண்டா ஆகணும் அப்படின்ற மாதிரி. ஸோ நாங்கள் சொன்னால் சொன்னது தான், ரைட்? அவங்களுக்குன்னு ஒரு சுப்ரீம் பவர் இருக்கும், முதன்மை அதிகார வரம்பு. ஸோ உச்சநீதிமன்றம் சொல்லிச்சுன்னா அந்த இரண்டு மாநிலங்களுக்கான பிரச்சனை இவங்க தான் வந்து இவங்களுடைய ஜட்ஜ்மெண்ட் பிரகாரம் வந்து தீர்த்து வைப்பாங்க, ரைட்டா? அவங்க சொல்கிறத கேட்டாகணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். தவறான இணை எது அப்படின்றாங்க. உயர்நீதிமன்றம் நிறுவப்பட்ட ஆண்டு. இப்போ ஏற்கனவே ஒரு பொறுத்துக்கு பார்த்தீங்க, அதுலேருந்து தான் இது வருது, ரைட்டா? மதராஸ் வந்து 1862? ரைட், பாருங்கள் இதிலே கொடுத்துருக்காங்க, ரைட், கரெக்டாக தான் இருக்குது. கர்நாடகா 1884, அலகாபாத்து கேரளா வந்து 1958. ஸோ அலகாபாத் நம்ம பார்த்தோம், ரைட்டா? 1954ன்றது தவறு, இது தவறான இணை. அப்போ அலகாபாத்ன்றது இங்கே பாருங்கள், இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்கள்.
அலகாபாத் ஞாபகம் வச்சுக்கோன்னு சொன்னால் 1866 தான் அலகாபாத்து. ரைட்டா? அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, 1954 போட்டிருக்காங்க. ஸோ அப்போ வந்து அது தப்பு. ரைட்டா? ஸோ அதே மாதிரி இந்தியாவோட முதல் நீதிமன்றம் அப்படிலாம் கேட்டாங்கன்னா கல்கத்தா நீதிமன்றம், அதாவது கொல்கத்தா நீதிமன்றம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இப்போதைக்கு வந்து அலகாபாத் அப்படின்றது 1954 கிடையாது, அது தவறு. எது எவை சுதந்திரமான நீதித்துறையின் பார்வைக்கு உட்பட்டது அப்படின்றாங்க. நீதிபதிகள் பாதுகாப்பாக பணியாற்றும் மற்றும் ஊதியம் பெறுதல். நீதிபதிகள் எப்பவுமே ஒரு பாதுகாப்பாகவும் இருக்கணும், அவங்களுக்கான சேலரி கரெக்டாக கொடுக்கணும். ரைட்டா? ஸோ பாதுகாப்பாக பணியாற்றினாங்க தான் அவங்க எந்த ஒரு இதுக்கும் சாராமல் பொதுவான ஒரு சட்டத்தின்படி வந்து நீதி வழங்க முடியும். அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை அப்படின்னா ஒருதலைபட்சமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீதிபதிகள் குடியரசுத் தலைவரால் தகுதியின் அடிப்படையில் நியமிக்கப்படுதல். ஸோ தகுதியின் அடிப்படையில் குடியரசுத் தலைவர் வந்து பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பாங்க. நீதிபதிகளுக்கான ஊதியம், சம்பளம், உதவித்தொகைகள் இந்தியாவின் தொகுப்பு நிதியிலிருந்து கொடுக்கப்படுதல்ன்றாங்க. ஸோ இந்த மூணு ஸ்டேட்மெண்ட்டுமே சரிதான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனைத்தும் சரி, அனைத்தும் சரி. அடுத்த கேள்வி, தேவை ஏற்பட்டால் உச்சநீதிமன்றம் இந்தியாவின் எந்த பகுதியிலிருந்தும் செயல்படலாம். இப்போதைக்கு உச்சநீதிமன்றம் வந்து டெல்லியில் இருக்குது. ரைட்டா? ஆனால் தேவை ஏற்பட்டால் ஏதோ ஒரு இஷ்யூ காரணமாக, ஏதாவது ஒரு பிரச்சனை காரணமாக அது டெல்லியில் தான் செயல்பட்டே ஆகணும்னு ஒரு கட்டாயம் கிடையாது. நம்ம இந்தியாவில் ஏதாவது ஒரு ஸ்டேட்டில் கூட பார்த்திங்கன்னா அந்த உச்சநீதிமன்றம் வந்து செயல்படலாம். ரைட்டா? தேவை ஏற்பட்டால் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கரெக்டான ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி தான் தெரியுது. உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு பாருங்கள். அடுத்தது, ஆட்கொணர்வு நீதி பேரான அதிகாரம் உச்சநீதிமன்றத்துக்கு மட்டுமே உண்டு அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதுவும் சரியா அப்படின்றது திங்க் பண்ணி பாருங்கள். ரைட்டா? கூற்று 1, கூற்று 2 எது சரியாக இருக்குன்னா ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் கூற்று வந்து சரிதான். ரைட்டா? ஆனால் ஆட்கொணர்வு நீதிப்பேரண அதிகாரம் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு மட்டும்தான் இருக்குன்னு சொன்னாங்க, அது தப்பு. அது வந்து அது கீழே இருக்கக்கூடிய நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், அதுக்கு எல்லாத்துக்குமே அந்த ஆட்கொணர்வு நீதிப்பேரணை வந்து பொருந்தும். ரைட்டா? ஸோ உச்சநீதிமன்றத்துக்கு மட்டுமே இருக்குன்னு சொன்னதுனால இது வந்து தவறு வருது. அப்போ வந்து கூற்று 1 மட்டும் சரி, கூற்று 1 மட்டும் சரி அப்படின்றதான் இந்த கேள்விக்கான விடை. ஸோ கடைசி கேள்வி உங்களுக்கான கேள்வி. உச்சநீதிமன்றம்னு சொல்லிட்டோம். உச்சநீதிமன்றத்துக்கு ஒரு தலைமை நீதிபதி இருப்பார், சீஃப் ஜஸ்டிஸ் அப்படின்றது. அது யாருன்னெல்லாம் உங்களுக்கு தெரியும். ரைட்டா? அது தனியாக நம்ம ஒரு வீடியோ கூட போட்டுட்டோம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. ரைட். இப்போ இந்த உச்சநீதிமன்றத்துக்கு தலைமை நீதிபதி ஒருத்தர் இருந்தாலும் தலைமை நீதிபதி எட்டு, அதாவது சீஃப்ன்றது ஒருத்தர், மீதியெல்லாம் வந்து நீதிபதிகளாக இருப்பாங்க அவங்களும். உச்சநீதிமன்றத்தில் அதிகபட்சமாக எத்தனை நீதிபதிகள் இருக்கலாம்? மேக்ஸிமம் ஸ்ட்ரென்த்துன்னு ஒன்று இருக்கும். ரைட்டா? சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜிங்க மேக்ஸிமம் வந்து இவ்வளோ பேர் இருக்கலாம் அப்படின்னு ஒரு லிமிட் இருக்கும் இல்லையா? ஸோ அதை தான் வந்து கேட்குறோம். ஸோ உங்களுக்கு வந்து அது தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இது நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீதிமன்றம் சார்ந்து பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி தேர்தல் ஆணையம் சார்ந்து முக்கியமான கேள்விகள் வந்து நான் தொகுத்து கொடுத்துருந்தேன். நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க.
கமெண்ட்ஸில் கூட சார் அதுக்கான பிடிஎஃப்லாம் வந்து கொடுங்க சார் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்கு பிடிஎஃப் தேவைப்படுச்சுன்னா நம்ம டெலிகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் வந்து பிடிஎஃப் வந்து ஷேர் பண்ணிடுறேன். ஓகேவா? இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த பிடிஎஃப் உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா கூட டெலிகிராம்லேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். நான் டெலிகிராமில் ஷேர் பண்ணுவேன். டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு madras high court மற்றும் group 4 தேர்வுக்கு பயனுள்ள வீடியோக்கள் வந்து நம்ம சேனலில் வந்து தொடர்ச்சியாக கொடுப்போம். ஸோ அதெல்லாம் மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.